திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் சம்பந்தர் திருமுக்கீச்சரத்தில் அருளிய அற்புதமான தேவார பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் அங்கிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான பதிகம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் திருமுறை 98வது பதிகம். தலத்திறைவன் தாயுமானவர், இறைவி மட்டுவார் குழலியம்மை, தீர்த்தம் காவிரியாறு, சிவகங்கை தீர்த்தம், நன்றுடையான் மற்றும் தீயதில்லான்.
புகழ்வாய்ந்த தீர்த்தங்கள் அவை. ஸ்தல விருட்சம் மூங்கில் மற்றும் வில்வமரம். பண் குறிஞ்சி. முதல் பாடல். நன்றுடையானை தீயதில்லானை நரை வெள்ளேறு ஒன்று உடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்று அடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்று உடையானை கூற என் உள்ளம் குளிருமே. பொருள்: நன்றுடையான் தீயதில்லான். இப்படிப்பட்ட இந்த புகழ்வாய்ந்த தீர்த்தங்கள் உடையவனை, மிக வெள்ளிய இடவம் உடையவனை, உமையை ஒரு பாகம் கொண்ட அத்தலத்து இறைவனை, இயல்பாகவே செல்வம் உடையான். ஏனைய சிவாலயங்களில் சிவபிரானை சென்று அடைய வேண்டும். ஆனால் மலைமேல் வீற்றிருக்கும் பெருமானை நாம் நின்ற இடத்திலேயே அடையலாம் என்பதற்கேற்ப சென்று அடையாது திருவுடையான் எனவும் பொருள் கொள்ளும்படி அமைந்திருக்கிறது இந்த திருப்பாடல். சிராப்பள்ளி குன்று உடையானை போற்றியும் புகழ்ந்தும் கூற என் உள்ளமானது மிக மகிழ்ச்சியுறும். இரண்டாவது பாடல். கைமகவு ஏந்தி கடுவனோடு ஊடி கழை பாய்வான் செம்முக மந்தி கருவறையேறும் சிராப்பள்ளி வெம்முக வேழத்து ஈருரி போர்த்த விகிர்தா நீ பைமுக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. பாடலுடைய பொருள்: சிவந்த முகத்துடன் கூடிய பெண் குரங்கு தன் குட்டியை அணைத்து கொண்டு ஆண் குரங்கோடு பிணக்குற்று மூங்கில் வளர்ந்துள்ள கரிய மலையேறும் தன்மை கொண்டது சிராப்பள்ளி. அத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பிரானே, கொடிய யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்ட விகிருதனே, அரவனை மதியுடன் பொருந்துமாறு வைத்த நின் செயல் பழியாகாது. மூன்றாவது பாடல். மந்தம் முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தன் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடையூறும் எந்த அடிகள் அடியாருக்கு அல்லல் இல்லையே. பாடலுடைய பொருள்: பொருளும் அதன் விளக்கமும் புலனாகாதவாறு அமையப்பெறும் மழலை போல விளங்கும் முழவத்தின் ஒலி எழும் என ஓசையுடன் கூடிய மலையின் நிழலில் சோலையும் கனையும் விளங்கும் சிராப்பள்ளியில் அழகிய மலர்களை சடைமேல் கொண்டு இடபத்தின் மேல் அமர்ந்திருப்பவர் எம் அடிகளாகிய இறைவர். அவர் தம் அடியார்களுக்கு அல்லல் இல்லவே இல்லை. இப்போ நான்காவது பாடல். துறைமல்கு சாரல் சுனைமல்கு நீலத்திடை வைகி சிறைமல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி கரைமல்கு கண்டன் கனல் எரியாடும் கடவுள் எம்பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. பாடலுடைய பொருள்: சிராப்பள்ளி குன்றின் சாரலில் சுனைகள் விளங்கவும் நீலவண்ண மலர்கள் இடையில் அமையவும் சிறகுகளையுடைய வண்டுகளும் தும்பிகளும் இசைத்திட நீலகண்டனாகிய எம்பெருமான் மதியை தலையில் சூடி தீயினை கையில் கொண்டு ஆடுகிறார்.
இப்போ ஐந்தாவது பாடல். கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனர் ஏனும் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரல்லாமை உரைப்பீர்கள் நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. பாடலுடைய பொருள்: அளவற்ற கொலைகளை செய்யும் முப்புற அசுரர்களின் மூன்று கோட்டைகளையும் மேருமலையை வில்லாக கொண்டு போரிட்டு அழித்தவர் அவர். அப்பெருமான் சிராப்பள்ளி மேவும் தலைவர். அப்பிரானை அவ்வாறு அல்ல என்று உரைப்பவர்களே நீலவண்ணம் நீலத்தில் பதிந்திருக்க அது வெண்மை வண்ணம் என கூறல் போல பொருந்துமோ? இப்போ ஆறாவது பாடல். வெய்ய தன்சாரல் விரிநிற வேங்கை தன்போது செய்ய பொன்சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார் தையலார் பாகம் மகிழ்வர் நஞ்சு உண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. பாடலுடைய பொருள்: விருப்பமிக்க குளிர்ச்சாரலில் வேங்கை மரமலர்கள் பொன் போன்று பூத்து குலுங்கும் சிராப்பள்ளியில் எழுந்தருளியிருக்கும் சிவனார் உமையை ஒரு பாகமாக கொண்டு மகிழ்பவர், நஞ்சு உண்டவர், பிரம்ம கபாலம் கொண்டு பிச்சை ஏற்பவர். இத்தகு ஒன்றினுக்கு ஒன்று மாறிடும் செயல்கள் கொண்ட இவரை யார்தான் அறிவர்? இப்போ ஏழாவது பாடல். வேயுயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேயுயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார் பேய் உயர் கொள்ளிகை விளக்காக பெருமானார் தீ உகந்து ஆடல் திருக்குறிப்பு ஆயிற்று ஆகாதே. பாடலுடைய பொருள்: மூங்கில்கள் மிகுந்த மலைச்சாரலில் கருங்குரங்கு விளையாடி கழித்திட மலையின் மேல் உள்ள சிராப்பள்ளி தாயுமானவர் பேய்களின் கையிலுள்ள கொல்லியை கைவிளக்காக கொண்டு தீயேந்தி ஆடல் நேரிதோ அன்று. இப்போ எட்டாவது பாடல். தலைமல்கு தோழன் வலிகெட ஊன்றி மலரோன் தன் தலைகலனாக பலிதிரிந்து உண்பர் பழி ஓரார் சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சிலவல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே. பாடலுடைய பொருள்: மலையென்ன வலிமையும் உறுதியும் கொண்ட தோள்களை உடைய இராவணனின் வலிமை கெடுமாறு தன் திருவடியில் உள்ள விரல்களின் ஒன்றினால் ஊன்றியும் மலர்மேல் வாழ்பவனாகிய நான்முகனின் ஐந்து தலைகளில் ஒன்றினை கொய்தும் அதனை பிச்சையேற்கும் கலனாக கையில் கொண்டு திரிந்தும் இச்செயலால் ஏற்படும் பழிச்சொல்லை ஏற்றும் ஆராயதவர் பிரானார். இப்பிரானை பற்றி கூறும் மறை பாடல்கள் போன்றவற்றை ஆய்ந்து பார்க்கும்கால் சில செய்திகள் கூறப்படாத உண்மை தன்மை உடையன. இத்தகு பெருமான் சிராப்பள்ளியில் பெருமை பெற வீற்றுள்ளார். இப்போ ஒன்பதாவது பாடல். அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலர் ஏனும் கல் சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார்ச்சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே.
பாடலுடைய பொருள்: அரவினில் அரிதுயில் கொள்ளும் திருமாலும் மலர்மேல் வாழ் நான்முகனும் இறைவனை தேடிய காலை அவர்களுக்கு பெருமானார் மறைந்து நின்றார். சிராப்பள்ளி மலையில் விளங்கும் அழகிய சடை கொண்ட செல்வராகிய ஈசனார் மனைகள் தோறும் சென்று பிச்சை ஏற்பவராயினர். இச்செயலை அயலார் காணின் இகழ்ச்சி கொண்டு பழிபேச மாட்டாரோ? இப்போ 10வது பாடல். நாணாது உடை நீ தோழர்களும் கஞ்சி நாட்காலை ஊனா பகல் உண்டு ஓதுவார்களும் உரைக்கும் சொல் பேணாது உருசீர் பெருதும் என்பீர் எம்பெருமானார் சேனார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மினே. பாடலுடைய பொருள்: நாணத்தை ஒழித்து உடையையும் விட்டோர்களும் கஞ்சியை விடியற்காலை உணவாகவும் பகல் உணவாகவும் உண்டு ஓதுபவர்கள் கூறும் சொற்களை புறம் தள்ளி பெற வேண்டிய நல்ல சிறப்புகளை பெற வேண்டும் என விரும்புபவர்களே எம்பிரான் வீற்றிருக்கும் வானளாவிய கோயிலாம் சிராப்பள்ளியை அடைந்து வணங்கி வாழ்த்தினை பெறுங்கள். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். தேன் நயம் பாடும் சிராப்பள்ளியானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழமல ஊரில் கவுணியன் ஞானசம்பந்தன் நலமிகு பாடல் இவைவல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் மன்னி வாழ்வாரே. இந்த பாடலுடைய பொருள்: தேன் இசைத்து பாடும் சிறப்பு கொண்ட சிராப்பள்ளியில் உறையும் பிரானை கண்டு கடல் சூழ் கானலில் சங்குகள் திகழும் காழிநகர் ஞான சம்பந்தன் உரைத்த இத்திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் தேவர்களுடன் கூடி மகிழ்ந்து இருப்பார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருச்சிராப்பள்ளியில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.